சிம்பிளா கேக்குறேன், உன் தனிமையில ஜெபம் எவ்வளவு இருக்கு தம்பி? Do you have that habit? உனக்கு அந்த ஹேபிட் இருக்கா? உனக்குள்ள அந்த பழக்கம் இருக்கா? தனிமை ஜெபம். பாருங்களேன், தனிமை பாவம் பண்றதுக்கு, தனிமை சேட் பண்றதுக்கு, தனிமை தப்பு பண்றதுக்கு, தனிமை இன்னும் என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணுமோ அவைகளுக்கு பயன்படுத்துறோம். ஆனா அதே தனிமையை ஜெபத்துக்கும் வேத தியானத்துக்கும் கர்த்தரை தேடுகிற அவருடைய முகத்தை தேடுகிறதற்கும் ஆராதிக்கிறதுக்கும் நீ விட்டு கொடுத்து பாரு, உன் ரிவார்டு வெளியரங்கமா இருக்கும்னு கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். Hallelujah. Holy Spirit of God is encouraging us. நம்மளை என்கரேஜ் பண்றாரு பரிசுத்த ஆவியானவர். உன் அந்தரங்க ஜெபம், உன் தனி ஜெபத்தை மறுபடியும் ஆரம்பி. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அந்தரங்க ஜெபத்தை திருடுறது வேற யாரும் இல்ல, இந்த பொல்லாத ஆவிதான். நான் ஓப்பனா சொல்ல, இது பொல்லாத ஆவி. அப்புறம் என்னத்துக்கு நீ கையில வச்சிருக்கனா, எனக்கு செருப்பை போல இதை நான் பயன்படுத்துறேன். எதை போல பயன்படுத்துறேன்? இந்த செருப்பை செருப்பு மாதிரி பயன்படுத்த எனக்கு தெரியும், உன்னால முடியுமா? நான் சொல்ல வர புரியுதா? என்னை பொறுத்த வரைக்கும் என் நானூத்தி ஐம்பது ரூபா செருப்பு தான் இந்த போனும். இதை எப்ப எடுக்கணும் எப்ப வைக்கணும்னு எனக்கு கண்ட்ரோல் இருக்கு. அந்த கண்ட்ரோல் இல்லாதவனுக்கு இது சைத்தான், இது போத்திபாரனுடைய பொண்டாட்டி, இன்னும் என்னென்ன பேர் வைக்கணுமோ இதுக்கு வச்சுக்கோ. ஓப்பனா சொல்றேன், I have that control. ஆண்டவருடைய கிருபையில கற்றுக்கொண்டிருக்கிறேன். இதை ஆள்றதுக்கு எனக்கு தெரியும். உன்னால ஆள முடியுமா? பிள்ளைகளை கேட்கிறேன், உன் அந்தரங்க ஜபத்தை திருடுறது யாரு? இதுதான். உன்னுடைய அந்தரங்க வேத தியானத்தை திருடுறது யாரு? இதுதான். உன்னுடைய அந்தரங்க துதி ஆராதனைகளை திருடுறது யாரு? இதுதான். உன்னுடைய பிரைவேட் டைம் சிந்திச்சு பாரு தம்பி தங்கச்சி, உன்னை கொண்டு எவ்வளவு காரியத்தை ஆண்டவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். சுத்தமா அதை குறிச்சு ஒரு துளி கூட யோசனை இல்லை. ஏன்னா நீ வேதத்தை எடுத்து வாசிச்சுட்டனா அதன் மூலியமா நீ ஜெபிக்க ஆரம்பிச்சிருவ, உன் வாழ்க்கை மறுரூபம் ஆயிடும், டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்னு தெரிஞ்சுதான் சாத்தான் பயங்கர தந்திரமா இதை உன் கையில கொடுத்து வச்சிருக்கிறான். இதை உன்னால ஆள முடியலையா, தூக்கி ஓரம் வச்சுட்டு பட்டன் போனை வச்சுக்கோ. ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு நான் வந்து நிக்கிறேன்னா காரணம் இவைகளை ஜெயித்தனாலதான் கர்த்தர் இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். சும்மாலாம் ஜெயிக்கல. வீட்டுல இருக்கும்போது தேவைக்கு போனை எடுத்தாலும் எதுக்குடா இதை எடுக்கிறேன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கேட்கிற என் தாய் இருக்காங்க. உங்க சங்கதி எப்படி? வாலிபர்களுக்கு மட்டும் விதைச்சி அனுப்புனா போதாது, பெரியவர்களுக்கும் தெரியணும். இன்னைக்கு என் பிள்ளை போன் எடுக்கக்கூடாதுன்னா முதல்ல நான் எடுக்கக்கூடாது. எட்டு மாசம் தான் ஆகுது எனக்கு குழந்தைக்கு. போன் எடுத்துட்டு யார் கால் வந்தது, யார் மெசேஜ் வந்தது, ஏதாவது முக்கியமான காரியமா இருக்குன்னு பார்த்தா என் மனைவி உடனே சொல்லுவா, இவன் முன்னாடி போன் எடுக்காதீங்க, ஓரம் வைங்க. நான் என்னடி தப்பான காரியத்துக்கு எடுக்கிறேன்? கவுன்சிலிங் கால் வந்திருக்கு, டெக்ஸ்ட் வந்திருக்கு, இமேஜ் அனுப்பணும், போஸ்டர் நோட்டீஸ் டிசைன் கேக்குறாங்க. எதுவா இருந்தாலும் குழந்தை முன்னாடி எடுக்காதீங்க, ஓரம் வைங்க. என் மனைவிக்கு நான் ஒபே பண்றேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? எனக்கு ரூல் பண்றதுக்கு அதிகாரம் உண்டு, எனக்கு எல்லாமே உண்டு. ஆனா என்னை சுத்தி தேவதைகளாகவும் தேவ தூதர்களாகவும் வைத்திருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் நல்லது சொல்லும் போது அதுக்கு நான் ஒபே பண்ணி கீழே வைக்கிறவனா இருக்கிறேன். நம்ம கதை எப்படி?